நேற்றைய நாள் முழுசும் ஒரே காதலாக ஓடிட்டு இருந்துச்சு. M.J க்கும் ஆதிரைக்கும் ஆர்ஆருக்கும் நம்ம தலை கேப்டனுக்கும். இது அப்புறம் வந்து அங்கேருந்து அவன் வந்து mj வந்து கனியோட பேசுறது, கனி aurora வை வந்து கன்சோல் பண்ணுறது, இப்படி பயங்கர ரொமான்டிக்கான ஒரு விஷயமா ஓடிட்டே இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா Parvathy யும் aurora வும் சேர்ந்து இங்கே இருக்கிற ஆண்களுக்கெல்லாம் மார்க் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மார்க்கில் வந்து கமருதீனை வந்து பயங்கரமாக வெக்கப்பட வச்சாங்க ரெண்டு பேரும் மார்க்கு போட்டு. இவங்க பதிலுக்கு இதே போல் வந்து ஒரு ஆண்கள்லாம் சேர்ந்து பெண்களுக்கு ஒரு மார்க் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் பயங்கர காமெடியாக இருந்திருக்கும். ஆனால் 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு விஷயம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் ஆப்பிளில் வந்து மார்க் பண்ண ஆப்பிள் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் டபுள் மீனிங்கில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து 24/7 வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் வந்து நிச்சயமாகவே ஒரு சுவாரஸ்யமான தினமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக சண்டை கிண்டை இல்லாமல் ஒரு ரொமான்ஸ் போர்ஷனாகவே நேற்று ஃபுல்லாகவே இருந்துச்சு. குறிப்பாக இந்த மாதிரியான ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இருக்கும்போது ஒரு ஆண் பெண்ணாக இருக்கும்போது, அது இளமையில் இருக்கும்போது நிச்சயமாக இரு பாலருக்கு ஏற்றாப்புல ஒரு ஈர்ப்பு வர தான் செய்யும். அந்த ஈர்ப்பு தான் இவங்களை வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் இதில் வந்து பயங்கரமாக டெடிக்கேட்டடான ஒரு ஆளுன்னு கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கும்போதே திடீர்னு அந்த சைடில் போய் அவனுக்கு வந்து பேசுறது, mj வந்து இங்கே பாரு அவன் கனிக்கிட்ட போய் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறது, aurora வந்து கன்சோல் பண்ணுறது, இந்த தலையை வந்து ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷனில் வந்து பிரச்சனையாகிறது, ஒரு சைடில் ஆதிரைக்கு வந்து கன்சோல் பண்ணுறது, இப்படி பயங்கரமாக mj விளையாடிட்டு இருக்காப்புல. ஸோ let's see, இந்த நேற்று எபிசோட் உண்மையாகவே அது வந்து கொஞ்சம் ரொமான்டிக்காகவும் அழகாகவும் வந்துச்சு. இதை பார்த்தோன்னா ஆபாசமாக அது அது இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து கும்பலாக இருந்துருக்கு. நேற்று மத்தியானம் வந்து ஏதோ ரிலே ஒன்று கட் ஆகிடுச்சு போல இருக்குது. கட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து bigg boss நிறுத்தப்படுமான்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் வீடியோ போட்டாங்க. கர்நாடகாவில் நிறுத்துறதுக்கான காரணம் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் பிரச்சனை, அது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனையானதுனால நிறுத்தினாங்க. இங்கே வந்து நம்ம வேல்முருகன் வந்து ஏதோ புரட்சி பண்ண போகிறதா சொல்லி அவர் வந்து ஏதோ சண்டை போடுவார், எல்லாத்தையும் வந்து தொடப்பக்கட்டையோட நிற்க போகிறாருன்னு சொன்னதுனால அதையெல்லாம் காட்டியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஒருவேளை அதனால தான் கொஞ்ச நேரம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சோ இல்லைன்னு தெரியல. அதை பற்றி செய்திகள் எதுவும் வராதனால. ஸோ இது வந்து இந்த எபிசோடில் நேற்றுக்கு வந்து கதை சொன்னாங்க ரம்யா. அந்த கதை ஓகே, ஒரு டு சம் எக்ஸ்டென்ட் ஓகேவாக இருந்துச்சு அந்த கதை. எல்லாருக்குமான ஒரு சோக கதை தான் இருந்துச்சு. ஆனால் எல்லா பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா எவன் வந்து விட்டு போகிறானோ அவன் பின்னாடியே போய் அலைஞ்சி அவனுக்கு காசு செலவு பண்ணி அவனுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக மட்டுமே தங்கள் வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை வந்து திருத்த முடியாது, அவனையும் திருத்த முடியாது. அதனால் நாளை எபிசோடு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.